ஈரோடு குமலன்குட்டை பகுதியில் அரசு பள்ளியில் 12ஆம் வகுப்பு பயின்று வந்த மாணவன் இறந்த சம்பவத்தில் திடுக்கிடும் திருப்பம் வெளியாகியிருக்கிறது. சக மாணவர்களே மாணவனை அடித்து கொன்றது காவல்துறையினரின் விசாரணையில் வெளிவந்திருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். அரசு பள்ளி மாணவன் சக மாணவர்களால் அடித்து கொலை செய்யப்பட்டிருப்பதாக தற்பொழுது போலீசார் விசாரணையில் தகவல் வெளியாகியிருக்கிறது. நேற்று காலை பள்ளிக்கு சென்ற மாணவன் ஆதித்யாவிற்கு தற்பொழுது இந்த சம்பவம் நிகழ்ந்திருப்பதாக கூறப்படுகிறது. பதறிப்போன பெற்றோர் ஈரோடு அரசு மருத்துவமனைக்கு சென்று பார்த்தபோது மாணவன் இறந்துவிட்டதாக மருத்துவர்கள் கூறியதை கேட்டு அதிர்ச்சியடைந்து மாணவனின் உறவினர்கள் மருத்துவமனை முன்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். காலையில் முழு உடல் நலத்தோடு பள்ளிக்கு சென்றவன் எவ்வாறு உயிரிழந்தான் என கேள்வி எழுப்பி உறவினர்கள் கூறி கதறி அழுத அந்த காட்சிகளை நாம் பார்த்தோம். மாணவன் ஆதித்யா கொலை செய்யப்பட்டதற்கான காரணம் குறித்து போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்ட சூழ்நிலையில் தற்பொழுது சக மாணவர்களாலே மாணவன் ஆதித்யா அடித்து கொலை செய்யப்பட்டிருப்பதாக திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. ஈரோடு குமலன்குட்டை பகுதியில் அரசு பள்ளியில் 12ஆம் வகுப்பு மாணவன் பயின்று வந்த நிலையில் சக மாணவர்களால் அடித்து கொலை செய்யப்பட்டிருப்பதாக தற்பொழுது காவல்துறை விசாரணையில் தகவல் வெளியாகியிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நேற்று காலை பள்ளிக்கு சென்ற மாணவன் ஆதித்யாவிற்கு உடல்நிலை சரியில்லை என பெற்றோருக்கு போன் செய்த ஆசிரியர்கள் மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற நிலையில் அங்கு இந்த தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மஹ்முல் அகமது இணைப்பில் இருக்கிறார். மஹ்முல் அகமது, வணக்கம். தற்பொழுது அரசு பள்ளி மாணவன் சக மாணவர்களாலே அடித்து கொலை செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறை விசாரணையில் தற்பொழுது தகவல் வெளியாகியிருக்கிறது. இந்த விசாரணையில் இன்னும் என்னென்ன தகவல்கள் வெளியாகியுள்ளது, முழு விவரங்கள்?
வணக்கம் சலோமியா. ஈரோடு குமலன்குட்டை செல்வம் நகரை சேர்ந்தவர் சிவா. தனியார் கட்டுமான நிறுவனத்தில் மேற்பார்வையாளராக பணியாற்றி வருகிறார். இவருடைய மனைவி சத்யா. இவர்களுக்கு ஆதித்யா என்ற மகனும் இருந்தார். குமலன்குட்டை அரசு மேல்நிலைப் பள்ளியில் ஆதித்யா படித்து வந்துள்ளார். நேற்று காலை ஆதித்யா பள்ளிக்கு செல்வதாக கூறிவிட்டு வீட்டை விட்டு வெளியே சென்றார். ஆனால் ஆதித்யா பள்ளிக்கு செல்லவில்லை. இதற்கிடையில் நேற்று மாலை 4:30 மணி பள்ளிக்கு எதிரே சீருடை அணியாமல், சீருடை அல்லாமல், அதாவது பள்ளி சீருடை இல்லாமல் சாதாரண உடையில் ஆதித்யா மயங்கிய நிலையில் கிடந்தார். இதை பார்த்த அக்கம் பக்கத்தினர் அவரை மீட்டு சிகிச்சைக்காக ஈரோடு அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அந்த மருத்துவ பரிசோதனை மேற்கொண்ட மருத்துவர்கள் ஆதித்யா ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இது பற்றி தகவல் அறிந்த ஆதித்யாவின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் மருத்துவமனை திரண்டு ஆதித்யாவின் உடலை பார்த்து கதறி அழுததுடன் மாணவனின் உயிருக்கு காரணமானவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல்துறையினரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து டவுன் போலீஸ் அதாவது Muthukumaran, Veerappanchatram inspector Senthil Prabhu, town police inspector Anuradha உள்ளிட்டோரெல்லாம் அந்த இடத்துல சம்பவ இடத்துல வந்து குவிக்கப்பட்டு பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த நிலையில இன்று காலை வீரப்பன்சத்திரம் போலீஸ் நிலையத்துல பார்த்தீங்கன்னா இன்னைக்கு டிஎஸ்பி முத்துக்குமரன் தலைமையில இது குறித்து மாணவர்களிடம் விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. குறிப்பாக இந்த விசாரணையானது விசாரணையில என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆதித்யாவின் பெற்றோர் மற்றும் உறவினர்களும் அங்க திரண்டிருக்கக்கூடிய அந்த நிலையும் நம்மால காண முடிஞ்சது. இதுல பாத்தீங்கன்னா ஆதித்யாவை சில மாணவர்கள் தாக்கியுள்ளனர். இது தொடர்பாக வீடியோவும் உள்ளது. இதனால் தான் இருந்துள்ளான். சம்பந்தப்பட்ட மாணவர்களை கைது செய்து அவர்களது பெற்றோர்களையும் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து வர வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். ஈரோட்டில் பார்த்தீங்கன்னா +2 மாணவன் சக மாணவர்களால் அடித்து கொலை செய்யப்பட்டதாக காவல்துறை விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து இந்த பகுதி இங்கே இருக்கக்கூடிய இந்த சூழல் பார்த்தீங்கன்னா ஒரு பதட்டமான ஒரு பரபரப்பான சூழலாக காணப்படுகிறது. சலோமியா.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மக்முல் அகமது.